இனிய உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணின்னு ஒரு பழைய படம், ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வெளிவந்த படம். ஓரளவுக்கு ஐம்பது வயசுக்கு உட்பட்டவங்க படம் பார்த்துருப்பாங்க. இன்றைக்கு ஆயிரம் கோடியை சுருட்டிய அபூர்வ சிகாமணிகள் அப்படிங்கிற ஒரு அரசியல் மேட்ரை, ஒரு கட்சி மேட்ரை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்துக்கு தினமும் புகார்கள் வந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் மிக முக்கியமான புகார் தென் சென்னை பாஜக வேட்பாளராக போட்டியிட்ட தமிழிசை சவுந்தரராஜன் கொடுத்த புகார் தான். கட்சியின் தலைமை தேர்தல் செலவுக்கு ஒவ்வொரு வட்ட நிர்வாகிக்கும் ஒரு லட்சம் ரூபாய், பூத் கமிட்டி தலைவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், உறுப்பினர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என உத்த உத்தரவிடப்பட்டிருந்தது. அதற்காக தென் சென்னை தொகுதி வேட்பாளரான எனக்கு நாற்பது கோடி ரூபாய் கட்சி தலைமையிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இதை நான் தென் சென்னை தொகுதிக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட கரு நாகராஜனிடம் கொடுத்தேன். ஆனால் அவர் நான் தலைவராக இருந்த காலத்தில் என்னால் நியமிக்கப்பட்ட மாவட்ட தலைவர் காளிதாசுடன் இணைந்து செலவு செய்தார். கரு நாகராஜனிடம் கொடுக்கப்பட்ட பணத்தில் நான்கு கோடி ரூபாய்க்கு கணக்கே இல்லை. அவரும் காளிதாசும் தலா இரண்டு கோடி ரூபாய் பிரித்து எடுத்து கொண்டார்கள். அதை உடனடியாக விசாரித்து அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழிசையின் புகார். இந்த புகாரை அவர் பாஜக தேசிய தலைமைக்கு அனுப்பி வைத்து விட்டார். இதுதான் பாஜக வட்டாரங்களில் தற்போதைய பேச்சு. பாஜக தேசிய தலைமை ஒவ்வொரு விஐபி தொகுதிக்கும் நாற்பது கோடி ரூபாய் வீதம் தென் சென்னை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், கோவை, நீலகிரி ஆகிய ஐந்து தொகுதிகளுக்கு இருநூறு கோடி ரூபாய் அனுப்பி வைத்தது. மாநில கட்சி நிர்வாகிகள் போட்டியிடும் தொகுதிகள் என மதுரை, திருப்பூர், வடசென்னை போன்ற தொகுதிகளுக்கு தலா பத்து கோடியும், தேரவே தேராது என கணி கணிக்கப்படும் சிதம்பரம் தொகுதிக்கு எட்டு கோடி ரூபாயும், நிச்சயம் வெல்வோம் என்ற பாஜக கணித்த தேனி, வேலூர், தருமபுரி போன்ற கூட்டணி கட்சியினர் போட்டியிடும் தொகுதிகளுக்கு தலா முப்பது கோடி ரூபாயும் அனுப்பியது என விவரம் அறிந்த அக்கட்சியின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது தவிர தமிழக வலைத்தளங்களுக்கு செலவிட நூற்றம்பது கோடி ரூபாய் மற்றும் பிரச்சாரத்துக்கு நூறு கோடி ரூபாய் என மொத்தம் ஆயிரம் கோடி ரூபாய் தமிழகம் முழுவதும் அனுப்பி வைத்தது பாஜக. அதில் நான்கு கோடி ரூபாயை நயினார் நாகேந்திரன் ஆட்களிடம் இருந்து ஒரு கோடி ரூபாய் இதர பாஜகவினரிடம் இருந்தும் மாநில போலீசார் பிடித்தனர். பாஜகவினரை பொறுத்தவரை அவர்களுக்கு வருமானம் என்பது லோக்கல் விஐபிக்களிடம் மிரட்டி வசூலிக்கும் பெரு தொகையை தாண்டி ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தேசிய தலைமை கொடுக்கும் இந்த பணம் முக்கியமாகும். ஆகவே இந்த முறை தேசிய தலைமையிடந்து வந்த பணத்தை என்னதான் செலவு செய்தாலும் பாஜக தமிழகத்தில் தேராதா என தெரிந்து கொண்ட அந்த கட்சி நிர்வாகிகள் அப்படியே அமுக்கிக் கொண்டார்கள். இந்த பணம் எப்படி செலவு செய்யப்படுகிறது என்பதை கண்காணிக்க ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டியின் உறுப்பினர்களாக அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம், பாஜக மாநில தலைவர் மற்றும் அமர் பிரசாத் ரெட்டி போன்றவர்கள் இருந்தனர். வந்த பணத்தில் பாதியை இவர்களே பிரித்து எடுத்துக்கொண்டார்கள். மிச்ச பணம் தான் வேட்பாளர்களுக்கு சென்றது. அதில் ஒரு பகுதி தான் கட்சிக்காரர்களுக்கு சென்றது. தங்களுக்கு வந்த பணத்தை கட்சியின் கீழ்மட்ட நிர்வாகிகள் வெளியே செல்லாமல் கமுக்கமாக இருந்து கொண்டார்கள். இதனால் ஒரு சில தொகுதிகள் தவிர தமிழகம் முழுவதும் தேர்தல் பூத்துகளில் உட்காரக்கூட பாஜக சார்பில் ஆட்கள் வரவில்லை. தேர்தல் அன்று நிகழ்ந்த அந்த சூழலை பார்த்த தேசிய தலைமை வேட்பாளர்களை கேள்வி கேட்டது. அதுக்கு பதில் சொல்லும் விதமாக வேட்பாளர்கள் கட்சி நிர்வாகிகள் மீதும் கட்சி நிர்வாகிகள் வேட்பாளர்கள் மீதும் பரஸ்பரம் புகார் தெரிவித்து வருகிறார்கள். திருவண்ணாமலையில் போட்டியிட்ட அஸ்வத்தமன் என்கிற வழக்கறிஞர் கொடுத்த கணக்கு பாஜக வட்டாரங்களில் சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங் திருவண்ணாமலையில் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் செலவானதென அந்த வேட்பாளர் கணக்கு கொடுத்துள்ளார். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஆயிரம் பேர். ஒரு ஆளுக்கு அவர் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரா என்று சொல்லி சிரிக்கிறார்கள் பாஜகவினர். நல்ல வேளை யூபி முதலமைச்சர் யோகி திருவண்ணாமலைக்கு வர இருந்தார். அந்த வேட்பாளரை பற்றிய தகவல்கள் சரியாக இல்லை என்பதால் யோகி தனது விசிட்டை கேன்சல் செய்தார். ஒருவேளை யோகி வந்திருந்தால் அவரது பொதுக்கூட்டத்துக்கு ஐந்து கோடி ரூபாய் செலவானதென அஸ்வத்மன் கணக்கு கொடுத்திருப்பார் என்கிறார்கள் பாஜக வட்டத்தினர். இது இது தவிர பாஜக மாநில தலைவர் மட்டும் இந்த தேர்தலில் கமுக்கமாக அடித்தது ஆயிரம் கோடி ரூபாய் என்கிறது கமலாலயா வட்டாரங்கள். இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கத்தான் கேரளாவுக்கு பறந்து விட்டார் என்று சொல்கிறார்கள்.